என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க gurusamyponnu. எல்லாரும் இன்னைக்கான money saving அமௌண்ட்டை எடுத்து வைக்கிறதுக்கு ரெடியாக இருக்கிறீங்களா? என்னோட சேமிப்பு என்ன அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஈவினிங் 7 o'clock நான் உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன். இப்போது இது வரைக்கும் சேர்த்த அமௌண்ட்டை அப்படியே எடுத்துடலாம். எதுக்காக இந்த அமௌண்ட்டை எடுக்க போகிறேன் அப்படின்றதையும் ஃபஸ்ட்டு சொல்லிடுறான். இந்த மாதம் நான் ஆசைப்பட்ட மாதிரி என்னோட பிஸ்னஸை சின்ன அளவில் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு என்னோட
ப்ராடக்ட் வாங்க போகிறது யார் தெரியுமா? நான் தான். யாருக்காக வாங்க போகிறேன்? உங்கள் எல்லாருக்காகவும் வாங்க போகிறேன். நம்ம கிவ்அவேல 10 பேரை செலக்ட் பண்ணியிருந்தோம் இல்லையா? அந்த 10 பேருக்கும் தான் முதல்ல வந்து நம்மளோட ப்ராடக்டை சென்ட் பண்ண போகிறோம். நீங்கள் தான் நம்மளோட ஃபஸ்ட்டு ரிவ்யூவர். நான் எனக்கு கூட நான் வாங்க போகிறது கிடையாது, உங்களில் 10 பேருக்கு தான் நான் வாங்க போகிறேன் இல்லையா? நீங்கள் தான் எப்படி இருக்குது அப்படின்றத சொல்ல போகிறீங்க. நம்மளோட பிஸ்னஸ் க்ரோத்துக்கும் மிகப்பெரிய பேஸ்மெண்ட்டாக இருக்க போகிறதும் நீங்கள் 10 பேர் தான். அப்போது எந்த அளவில் எனக்கும் நம்மளோட பிஸ்னஸ்க்கும் பேஸ்மெண்ட்டாக இருக்க போகிறீங்க அப்படின்றதையும் பாருங்கள். ஓகே, உண்டியில் ஓப்பன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட்டை சேர்ந்துருக்கு அப்படின்றத பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இல்லைன்னு ஆல்ரெடி நான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்னா லைக் பண்ணுறதுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கும் மறக்காதீங்க. இப்போ வாங்க ஓப்பன் பண்ணிடலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நம்மளோட பிக்கி பேங்கை வந்து ஓப்பன் பண்ணிடலாம். ஓப்பன் பண்ண அதுக்கப்புறமா எவ்வளோ அமௌண்ட்டை சேர்ந்துருக்கோ அந்த சேர்ந்துருக்கிற அமௌண்ட்டில் நான் வந்து இந்த மாதத்துக்கு என்னோடய சேலஞ்ச் அமௌண்ட்டை ஆட் பண்ணியிருக்கிறேன் இல்லையா? இந்த அமௌண்ட்டை திருப்பி அப்படியே உண்டியலில் கொடுத்துடணும். இதை நான் நேற்று உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த அமௌண்ட்டை மட்டும் அப்படியே வச்சிடலாம். பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை வச்சு என்னோடய பிஸ்னஸ்க்கு ஒரு சின்ன ஸ்டார்ட் அப். நான் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா எப்படி வந்து நான் க்ரோத் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்னோட ஒவ்வொரு மொமெண்ட்டையும் பார்த்துட்டே இருக்க போகிறீங்க. எல்லாரும் தான் என்னோட மிகப்பெரிய சப்போர்ட்டர்ஸாக நான் பார்க்குறேன். நீங்கள் இல்லை அப்படின்னா நான் இந்த இடத்துல இல்லை. உங்களாலையும் தான் நான் வந்து இன்றைக்கி இந்த பிஸ்னஸை வந்து நான் திரும்பியும் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அந்த ஸ்டார்ட் பண்ணுற நாள் என்னைக்கு அப்படின்னு சொல்லி சீக்கிரமாக உங்களுக்கு வந்து நான் அந்த டே டைமேவும் ரிவீல் பண்ணுறேன். இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணலாம். எவ்வளோ அமௌண்ட்டு சேர்ந்துருக்கோம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஏதாவது கெஸ் இருக்கா? அப்படி கெஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் இப்போவே மென்ஷன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிடலாமா? பரவாயில்ல, இந்த பிக்கி பேங்க் வந்து வேகமாகவே நிறைஞ்சிற மாதிரியும் எனக்கு இருக்குது. சொல்லணும் அப்படின்னா என்னோடய லக்கியாக நான் வந்து பார்க்குறேன். எப்போவுமேவும் நான் சேர்க்கணும் அப்படின்னு ஆரம்பித்தேன் அப்படின்னா இந்த பேங்க் வந்து நிறையா நான் ஓப்பன் பண்ணதே கிடையாது இப்போ வரைக்கும். நீங்கள் லாஸ்ட்டு 1 இயராக நம்ம வந்து இந்த சேலஞ்சை தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். ஒவ்வொரு வீடியோஸையும் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அமௌண்ட்டை வந்து நம்ம சேர்த்துருக்குறோம். ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு மாதிரியான அமௌண்ட்ஸை வந்து நம்ம எப்போவுமே பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் நீங்கள் ரெகுலராக பார்க்குறவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி.
எப்பவும் போல் இதில் வந்து நான் 11 ரூபாயை அப்படியே வச்சிட்றேன். பார்த்தீங்களா, தம்பி என்ன பண்ணியிருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அவன் 50 காசு காசெல்லாம் எடுத்து நானும் பிக்கி பேங்கில் போட போகிறேன் அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிருக்கிறான். இதை எடுத்து அப்படியே தனியாக வச்சிடலாம். இந்த காயின்ஸை வந்து ஆட் பண்ணிடுறேன். இப்போது தம்பியும் பாப்பாவும் சேர்ந்துட்டு ஒரு சின்ன உண்டியல் எடுத்து அவங்களும் அமௌண்ட்டை சேர்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. நான் அமௌண்ட் கொடுத்தா தானே சேர்ப்பாங்க. நான் எல்லா அமௌண்ட்டையும் இதில் ஆட் பண்ணிடுவேன். அவங்க ரொம்ப அடம் பிடிக்கும் போது மட்டும் அவங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு பிக்கி பேங்க் நானே தான் அதை வந்து செஞ்சு கொடுத்துருக்கிறேன். ஒரு வீடியோவில் கூட நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன் அதை வந்து எப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பிக்கி பேங்கில் அவங்களால முடிஞ்சதை அவங்க வந்து போட்டுகிட்டே இருப்பாங்க. சின்னதாக எங்கேயாச்சும் அமௌண்ட் பார்த்தா கூட போதும், என்னோட பிக்கி பேங்கில் தான் நான் ஆட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பாப்பா வந்து எப்போவுமே சொல்லிக்கிட்டே இருப்பான். இப்போவேவும் நம்மளோட குழந்தைங்களுக்கு சேமிக்கிற பழக்கத்தையும் நம்ம பழக்கப்படுத்திக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அவங்களுக்கு அவங்க கிடைக்கிற காசில் கொஞ்சமாவது மிச்சம் வைக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து எப்போவுமே உருவாகிக்கிட்டே இருக்கும். அவங்கள மோட்டிவேட் பண்ணுற இடத்துல நம்ம தானே இருக்கோம். நம்ம அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாமல் வேறு யார் அவங்களுக்காக சப்போர்ட் பண்ண போகிறாங்க? அதனால் நீங்கள் வந்து பாக்கெட் மணியாக கூட டெய்லி கொடுங்க. அவங்க அதை வந்து எந்த மாதிரி வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நோட் பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்கள் நோட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற பணத்தில் கொஞ்சம் அவங்க செலவுக்காகவும் மிச்சத்தை சேமிக்கணும் அப்படின்ற உணர்வை வந்து நீங்கள் தான் அவங்களுக்கு ஏற்படுத்த முடியும். வேறு யாராலையும் அதை வந்து கொண்டு வர முடியாது. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு தெரியுமா? நீங்கள் ஒவ்வொரு நாளும் சேமிக்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னாலே போதும், இந்த உணர்வு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வரும். அம்மா ஏதோ பண்ணுறாங்க, இதில் போட்ட அமௌண்ட்டை வந்து சேர்த்துட்டே இருக்கிறாங்க, இதில் சேர்ற பணத்தை வச்சு தான் நம்மளுக்கு ஏதோ ஒன்று வாங்கி கொடுக்குறாங்க, அப்போது பணம் சேர்த்தோம் அப்படின்னா நம்ம ஆசைப்பட்டு அதை வாங்க முடியும் அப்படின்ற உணர்வு வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வர ஆரம்பிக்கும். இந்த உணர்வை நீங்கள் அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இப்போவேவும் சேமிக்க ஆரம்பிக்கணும். இன்னைக்கு கூட ஒரு சிஸ்டர் கமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த money saving சேலஞ்ச் பண்ணுறதுக்கு பதிலாக பக்கத்தில் 4 பேர் இருக்கிறோம் சிஸ்டர், 4 பேருமே ஹோம் மேக்கர் தான், ஆளுக்கு 250 ரூபா வந்து குலுக்கு சீட்டு மாதிரி போடுறோம், வாரத்துக்கு ஒருத்தங்க வந்து அந்த பணத்தை எடுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து எவ்வளோ பெரிய மாற்றம் அப்படின்னு சொல்லி பாருங்க. 4 பேர் 250 ரூபா கொடுக்கும்போது அங்கே 1000 ரூபாய் ஆயிருது இல்லையா? மாதத்துக்கு 1000 ரூபா ஈஸியாக வந்து சேமிக்கிறாங்க. 250 ரூபா கொடுத்து அது வந்து 1000 ரூபாயா மாறும்போது அவங்களோட சந்தோஷம் எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்றதையும் இந்த இடத்துல பாருங்க. எதுக்காக நான் இதை வந்து சொல்கிறேன் அப்படின்னா, சேமிக்கிற உணர்வு எங்கேருந்து ஆரம்பிக்கப்படுது அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம பணம் சேர்த்து அந்த பணத்தை நம்ம கையில் பார்க்கும்போது மட்டும்தான் இன்னும் சேமிக்கணும். அந்த சேமித்த பணத்தை வச்சு ஏதோ ஒரு பொருள் வாங்கும்போது அந்த ஆசை வந்து இன்னும் மேலும் மேலும் நம்ம வந்து சேமிக்கணும் அப்படின்னு சொல்லி உணர்வை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும்.
இதுதான் நம்ம இந்த வருஷத்தோட ஃபஸ்ட்டு சேமிப்பு. இதுக்கு முன்னாடி வரைக்கும் நம்ம சேமித்த பணம் வேறு. இப்போது இந்த வருஷத்தோட மொதல் சேமிப்பில் நம்மளோட பிஸ்னஸை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்ம பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறது நான் மட்டும் க்ரோத் ஆகிறதுக்கு கிடையாது, நம்ம எல்லாரும் சேர்ந்து க்ரோத் ஆக போகிறோம் அப்படின்றதையும் நான் உங்ககிட்ட ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருந்தேன். அது என்ன எப்படி அப்படின்றத நான் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா சொல்கிறேன். இப்போவே ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே அந்த மாதிரி பண்ண முடியுமா, என்னோட ஐடியாஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியலை. முடிஞ்ச அளவு என்னால் என்னென்னலாம் உங்களுக்காக பண்ண முடியுமோ அது அத்தனையும் நான் வந்து பண்ணுறேன். ஃபஸ்ட்டு நான் வந்து ப்ராடக்ட் எடுத்துகிட்டு வருவேன் இல்லையா, எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறமா எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். அதுதானே பேசணும், நான் பேசக்கூடாது. இனிமேல் பிஸ்னஸ் பண்ண போகிறேன் பண்ண போகிறேன் பண்ண போகிறேன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அது ஒரு எண்டிங் ஸ்டேஜுக்கு வந்துருச்சு. அந்த மொமெண்ட் வந்து இன்னைக்கு வந்துருச்சு. நான் ஓப்பன் பண்ணுற நாள் வந்து திரும்ப இதை பற்றி பேச மாட்டேன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கே தெரியும் எவ்வளோ நாள் வந்து இதை பற்றி நான் பேசிக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லி. அப்போது அதுக்கான ஆசை வந்து எனக்கு எந்த அளவு இருந்திருக்கும் அப்படின்றதையும் நீங்கள் பாருங்கள். நம்ம ஏதாவது ஒன்று ஆசைப்பட்டு பிடிவாதமாக இருக்கும் அப்படின்னா அது சீக்கிரமாக நடக்கும். எனக்கு அந்த விதத்தில் ரொம்பவுமே லேட் ஆயிடுச்சு. ஏன்னா ஃபினான்ஷியலாக நான் அமௌண்ட் ரெடி பண்ணணும் அப்படின்றதுனால தான். இப்போ ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னா என்னால் ஈஸியாக போயிருந்திருக்க முடியும். இதுக்காக வந்து நான் வேலைக்கும் போனேன், உங்களுக்கே தெரியும் நான் எதுக்காக வேலைக்கு போனேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுவும் என்னோட சுச்சுவேஷன், என்னோட ஃபேமிலியையும் நான் தான் பார்த்துக்கணும். அப்போது என்னோட ஃபேமிலியா, என்னோட வேலையா, என்னோட பணமா அப்படின்னு வரும்போது ஃபஸ்ட்டு ஃபேமிலி அப்படின்ற இடத்துல தானே ஹோம் மேக்கராக இருக்கிற நம்ம எல்லாருமேவும் மொதல் பாயிண்டில் வந்து வச்சிடுறோம். நம்ம குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு யாரோ ஒருத்தங்க இருந்தாங்க அப்படின்னா நம்ம தைரியமாக விட்டுட்டு போவோம். யாருமே இல்லாத பட்சத்தில் நம்ம தானே அவங்கள பார்த்துக்கணும். இருந்தாலும் நம்ம வீட்டிலேருந்து ஏதோ ஒன்று பண்ணணும் பண்ணணும் அப்படின்னு சொல்லி என்ன நான் மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு, நான் ஆல்ரெடி பண்ண பிஸ்னஸையே திரும்பி எடுத்து பண்ணால் என்ன அப்படின்றதுனால தான் இப்போ திரும்பவும் நான் வந்து இந்த பிஸ்னஸை எடுத்திருக்கிறேன். நான் ஸ்டார்ட் பண்ணுற டேட்டையும் ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா என்னோடய ப்ராடக்ட்ஸ்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தான் என்னோட ரிவ்யூவராக இருக்கணும் அப்படின்னு சொல்லியும் நான் ஆசைப்படுறேன். கவுண்டிங் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாமா? இவ்வளோ அமௌண்ட்டை சேர்த்துருக்கேன், நான் கூட நினச்சி கூட பார்க்கல இவ்வளோ அமௌண்ட் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. பார்க்கலாம், என்னோட கெஸ் படி 2500 ரூபா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்க்கலாம், இதுலேருந்து ஒரு 500 வரைக்கும் இந்த கால்குலேஷன் நம்ம பண்ணி பார்த்தோம் அப்படின்னா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அமௌண்ட்டை எடுத்துகிட்டு பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை என்னோடய பிஸ்னஸ்க்கு ஃபஸ்ட்டு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நான் வந்து வைக்கிறேன். பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் அதை வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்ற இதில் தான் நம்ம வந்து பார்க்கணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ போட்ட உடனேயும் அந்த பணம் லாபம் நம்மளோட ப்ராஃபிட் எவ்வளோ வருதோ அதை உடனே எடுத்துடக்கூடாது. அப்படி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளோட பிஸ்னஸை வந்து நம்ம நினச்சபடி வந்து க்ரோத் பண்ண முடியாது. எந்த அளவு நம்ம க்ரோத் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த அளவு க்ரோத் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் நம்மளோட ப்ராஃபிட்டை வந்து பிஸ்னஸில் எடுக்கணும். இது பிஸ்னஸ் பண்ணுற ஒவ்வொருத்தவங்களும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ டோட்டலாக இந்த அமௌண்ட்டை வந்து கால்குலேஷன் பண்ணி பார்த்துடலாம்.
300 ருபீஸ் வந்து இப்போ வரைக்கும் போட்டிருக்கிறேன். அப்போது நான் அந்த 300 ருபீஸை அப்படியே எடுத்துடுறேன். ஹண்ட்ரட்ஸாகவே வச்சிடலாம். பேலன்ஸ் இருக்கிற அமௌண்ட்டை வந்து நான் சேஞ்சஸை வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த சேஞ்சஸ் வந்து எனக்கு ஒவ்வொரு நாளும் போடுறதுக்கு அமௌண்ட் வேணும். என்னோட சேல்ரி வரும் இல்லையா, அந்த சேல்ரியிலேருந்து நான் வந்து இதுக்கு அமௌண்ட் எவ்வளோ தேவையோ அதை வந்து சேஞ்ச் பண்ணி வச்சுக்குவேன். இப்படி தான் என்னோடய சேவிங்ஸை வந்து நான் மாற்றிக்குவேன். ஏன்னா எல்லா நாளுமே 100 ரூபா 50 ரூபா அப்படிலாம் போட முடியாது இல்லையா, யாராலையுமே போட முடியாது. இது போக பேலன்ஸ் இருக்கிற இந்த அமௌண்ட்டை வச்சு தான் நம்மளோட பிஸ்னஸ் ஸ்டார்ட் அப்பை வந்து பண்ண போகிறோம். இப்போ அமௌண்ட்டை கால்குலேஷன் பண்ணி எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். 500 ஒன்று இருக்குது, 200 வந்து ஒரு நோட்டு வந்து இருக்குது. அப்போது 1 1 போட்டுடலாம். 500ல் ஒன்றே ஒன்று இருக்குது, 200லையும் ஒரே ஒரு நோட்டு தான் இருக்குது. இப்போ நம்ம அடுத்து ஹண்ட்ரட்ஸ் எவ்வளோ இருக்குதுன்னு பார்க்கலாம். 20 ஹண்ட்ரட்ஸ் இருக்குது. நான் எதிர்பார்க்கவே இல்லை. அப்போது 20 அப்படின்னா 2000 ரூபாய் வந்து 100 ரூபாயில் இருக்குது. 50 ரூபாய் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். 10 50 ரூபா நோட்டு வந்து இருக்குது. அப்போது 500 ரூபாய் இருக்குது. 20s 6 note இருக்குது. 120 rupees, 10 rupees, 17 note இருக்குது. 170 ரூபா. டோட்டலாக எவ்வளோ அமௌண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கால்குலேஷன் பண்ணிடலாமா? 332 3500 ரூபா என்னோடய சேமிப்பாக வந்து சேர்த்துருக்கிறேன். நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் இதில் வந்து டிசம்பர் மந்தோட கொஞ்சம் சேமிப்புமேவும் இருக்குது. டிசம்பர் மந்த்லேயும் நம்ம உண்டியல் வந்து ஓப்பன் பண்ணலை. ஜன்வரி மந்தில் இப்போ வந்து நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஜன்வரி மந்த்து, டிசம்பர் மந்த்து எல்லாமேவும் என்னோடய சேல்ரி கம்மியாக வந்த மந்த்து தான். அப்படி இருந்தாலும் என்னால் வந்து சேமிக்க முடிஞ்சிருக்கு இல்லையா? இந்த மாதிரி தான் சேமிப்பை வந்து நம்ம பண்ணணும். இப்படி தான் அப்படி தான் அப்படின்றதெல்லாம் கிடையாது. சேமிக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியும். இதை மட்டும் நீங்கள் வந்து ஆழமாக பதிய வச்சுக்கோங்க. ஒவ்வொரு நாளும் நம்மளோட சேமிப்பு இருக்கணும். மறக்காமல் ஒவ்வொரு நாளோட எக்ஸ்பென்சஸையும் நம்ம வந்து நோட் பண்ணணும். எக்ஸ்பென்சஸ் நோட் பண்ணதை கூட நான் உங்களுக்கு வந்து எவ்ரிடே ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த மாதிரி ஒவ்வொரு நாளும் உங்களோட எக்ஸ்பென்சஸை வந்து ஷேர் பண்ணணும், எழுதணும் நீங்கள். அப்படின்னா தான் எந்தெந்த கேட்டகரிக்கு எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் வந்து செலவாயிருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நான் வந்து இனிமேல் வாரத்துக்கு ஒரு தடவை கூட நம்ம வந்து டெய்லி வீடியோஸ் போடுறோம் இல்லையா, அப்போம்போது நான் ஷேர் பண்ணி காட்டுறேன் எனக்கு எந்த கேட்டகரிக்காக எவ்வளோ அமௌண்ட் வந்து இந்த வாரம் செலவாயிருக்கு, அப்போது மிச்சம் இருக்கிற பணத்தை வந்து நான் வந்து எப்படியெல்லாம் யூஸ் பண்ணணும், யூஸ்ஃபுல்லாக அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமேவும் நம்ம வந்து தொடர்ந்து பார்க்கலாம். இப்படி பார்க்கும்போது தான் உங்களுக்கு இன்னமுமேவும் ஒரு பெட்டரான ஐடியாஸ் கிடைக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது வந்து ரொம்ப சின்ன பணம் தான், பெருசு பெருசாக சேமிக்கிறவங்க சம்பாதிக்கிறவங்களுக்கு. ஆனால் இப்போது எனக்கு எந்த விதமான ஸ்டார்ட் அப்க்கான அமௌண்ட்டுமே கிடையாது அப்படின்னு நான் உங்கள்கிட்ட எவ்வளோ தடவை வந்து சொல்லியிருக்கிறேன். இந்த சேமிப்பை நான் ஸ்டார்ட் பண்ணும்போதேவும் இந்த பிக்கி பேங்கை நான் நெக்ஸ்ட்டு ஓப்பன் பண்ணேன் அப்படின்னா என்னோடய பிஸ்னஸ்க்காக தான் இந்த பிக்கி பேங்கை நான் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு கூட நான் உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதே மாதிரியே இன்றைக்கி வந்து நான் சேர்த்துருக்கிற பணத்தை என்னோடய பிஸ்னஸ்க்காக நான் யூஸ் பண்ண போகிறேன். நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் தான் எனக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டர்ஸாக இருக்கணும். நீங்கள் இருப்பீங்களா? கண்டிப்பாக இருப்பீங்கன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இன்னும் இருப்பீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா எனக்கு ஒரு பூஸ்டப் கொடுத்த மாதிரி இருக்கும். ப்ளீஸ் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நம்ம ஈவினிங் 7 o'clock திரும்பவும் மீட் பண்ணலாம். இன்றைக்கி என்னோடய எக்ஸ்பென்சஸ் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ணுறதுக்கும் லைக் பண்ணுறதுக்கு, நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணலாமே. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.